தன்னோட கணவன் கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்த ஷீலா இப்ப விபச்சார விடுதியில மாட்டிக்கிட்டா. தன்னோட குழந்தைக்காக வேற வழியே இல்லாம இப்ப அங்கேயே அவங்களுக்காக வேலை செய்யவும் ஆரம்பிக்கிறா. இதனால அங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமரை ஹேண்டில் பண்றதுக்கான நிலைமை வருது. நம்ம ஷீலாவுமே அவர்கிட்ட இல்ல நான் இங்க மாட்டிக்கிட்டேன், என்ன தயவு செஞ்சு காப்பாத்துங்கன்னு சொல்லி அவர்கிட்ட தன்னோட நிலைமையை எடுத்து சொல்றா. ஆனாலுமே அவரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இங்க பணம் கொடுத்துருக்கேன், எனக்கு நீ தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கும் போது இவளுமே என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடிச்சிடறாரு. இது அவருக்கு கு- பிடிக்காம வெளியில வந்து அந்த பொம்பளை கிட்ட சொல்ல அவளுமே நம்ம எப்- ஷீலாவை போட்டு பயங்கரமா திட்டி விட்டுறா. இதனால நம்ம ஷீலாவை ஒரு இடத்துல கட்டி போட்டு நீ உன் குழந்தைய உன் குழந்தைக்காக தானே இவ்வளவும் பண்ற அப்படின்னு சொல்லி தன்னோட குழந்தை அழுதும் ப- பால் கொடுக்காத மாதிரி கட்டி போட்டுறாங்க அந்த பொண்ணை. இதனால அவளுமே ப்ளீஸ் என் குழந்தை அழுகுது பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கத்துறா. ஆனாலும் அவங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த குழந்தைக்காக அங்கேயே கட்டி போட்டு வந்துடுறாங்க. சோ இப்ப கையில ஒரு பால் டப்பியை வச்சுக்கிட்டு நீ கண்டிப்பா இந்த தொழில செய்படுவ அப்படின்னா கண்டிப்பா உன் குழந்தை நல்லாவே இருக்கும், அவனுக்கு நாங்க பால் கொடுக்குறோம்னு சொல்றா. இதை கேட்கிற இவளுமே நான் பண்றேன் எல்லாத்தையுமே பண்றேன், தயவு செஞ்சு என் குழந்தைக்கு பால் மட்டும் கொடுங்கன்னு சொல்றாங்க. இவளுமே சரி ஓகே இதுக்கப்புறம் நீ தெளிவா நடந்துப்பேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இங்க அவங்க அண்ணனுமே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்றான். அப்ப அந்த ஹஸ்பண்ட் பையன் சொல்றான், இல்ல சார் என்னோட ஒய்ஃப் லாஸ்டா அவங்க அண்ணனை தேடி தான் போயிருக்காங்க, சோ அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுனே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இதனால இவங்களுக்கும் என்ன பண்றதுனே புரியல. சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதனா வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சதுன்னா உங்க தங்கச்சி பத்தி நாங்க இன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்க இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப மறுநாள் போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க அண்ணனை கூப்பிட்டு உங்களோட தங்கச்சி பத்தின ஒரு வீடியோ எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது கண்டிப்பா இது என் தங்கச்சி தான், ஆனா அவ இந்த மாதிரி செய்யற பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார் எதுவா இருந்தாலும் நீங்க டெல்லி கோர்ட்ல தான் போய் பேசி ஆகணும், அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போனா மட்டும் தான் எதுவா இருந்தாலும் எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வாங்கினா அவன் அங்க இருந்து டெல்லிக்கு போயிடுறான். இங்க ஷீலாவும் தன்னோட அண்ணனை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கல்யாணத்தப்போ அவங்க அண்ணன் வந்துட்டு ராக்கெட் கட்டிருப்பாங்க நம்ம ஷீலாக்கு. அதை யோசிச்சு பாக்குற நம்ம ஷீலாவும் இந்த ராக்கெட் இப்ப இதுக்கப்புறம் உன்னோட கையில தான் இருக்கணும், உன்னை நான் எப்படியாச்சும் காப்பாத்துவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத ராஜா அப்படின்னு சொல்லி அவங்க பையன் கிட்ட பேசுறாங்க. கண்டிப்பா ஒரு நாள் என் அண்ணன் வந்து என்ன காப்பாத்துவாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.